உலகெங்கும் பரந்து வாழுகின்ற அத்தனை தமிழ் சொந்தங்கள் அனைவர்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம். நான் தான் உங்கள் வாய்ஸ் ஆஃப் ஏஆர். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ. ஊர்ல நிற்க யாழ்ப்பாணத்துல ஞாயிற்றுக்கிழமைண்டா இப்படி பண்ண கரைக்கு போவோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கு வந்து நாங்க ஒரு மாலை பொழுதை கழிக்கிறதுக்காண்டி ஒரு வந்திருக்கிற இடம்தான் கோனேஜ். அதை இந்த இடத்த ஃபுல்லா இன்றைக்கு அப்படியே சுத்தி நடந்து இப்படி இன்றைக்கு மாலை பொழுது அப்படியே இங்கே தான் கழிச்சு போட்டு போவோம்னு பிளான் பண்ணி வந்திருக்கிறோம். வந்தது மினக்கட்டு வந்தது போட்டோ எடுக்கிறதுக்கு. போட்டோ எடுக்கிற வேலையெல்லாம் முடிச்சு யூடியூப்ல ஒரு வீடியோவா போட்டு விடுவோம். அப்ப யூடியூப்ல போட்டா நல்லா இருக்கும் வந்துட்டு யூடியூப் வீடியோவே மருந்து கொண்டு இருக்கிறோம். பண்ண கடற்கரை அப்படி கடற்கரையை பார்த்து கொண்டு எப்படி இருப்போமோ அது மாதிரி தான் இங்க இப்படி வந்து இப்படி ரோட்டு சைட்டு ஃபுல்லா நடந்து போய் இப்படி கிட்டத்தட்ட சுத்தி வரலாம். இதை ஏரியா சுத்தி வரலாம். ஆஹ் Dubai சொன்னா சட்டப்படி நீட்டான ஏரியா பார்த்தாலே தெரியுது. இங்கே பெரிய பெரிய கட்டிடங்களும் ஏரியா வந்து கிளீனா நீட்டா அப்படி எப்படி பண்ண கடற்கரையை ஒப்படைக்க இது வந்து எவ்வளவோ அழகான ஒரு பிரதேசமா தான் இருக்குது. சரி, இந்த வீடியோல ஃபுல்லா இங்க இங்க என்னென்ன சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது, என்னென்ன எல்லாம் நல்ல மாதிரி யாழ்ப்பாணம் பண்ண கடற்கரையை ஒப்படைக்க இங்க எல்லாம் என்ன நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். சரி, வீடியோ போகலாம். இந்த கடற்கரையை சுத்தி இந்த அழகான மரங்கள் எல்லாம் நாட்டி ஒரு வித்தியாசமான அமைப்புல பாக்குறாக்களை கவரக்கூடிய வகையில ஒரு வித்தியாசமான அமைப்பை தான் இங்க வந்து கையாண்டி இருக்கணும். இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இங்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து மாலை பொழுதை கழிக்கிறதுக்கான இந்த இந்த ஒரு பிரதேசம் வந்து பிரதேசத்தை வந்து மெயினா வைத்திருக்கணும். ஆஹ் பண்ண கடற்கரையை ஒப்படைக்க வந்து அங்க எப்படி காலையிலையும் சரி மாலையிலையும் சரி எப்படி அந்த உடம்பை குறைக்கிறார்கள் விடியல விடியையும் சரி பின்னையும் சரி மாலையில நடந்து திரியிற மாதிரி இங்க இருக்கிற ஆட்களுக்கும் ஒரு இந்த பிரதேசம் ஒரு அவ்வாறான செயற்பாட்டுக்கு ஒரு உதவியா இருக்குது. அதாவது பெரிய பெரிய கட்டிடங்கள், அழகான ஒரு பிரதேசம். ஆஹ் போட்டோ எடுக்கிறதுக்கு இளமாக்களுக்கும் சரி, மற்றது இந்த போட்டோ ஷூட்டிங்ல ஆர்வமா இருக்கிறார்களுக்கும் சரி இந்த பிரதேசம் வந்து ஒரு ஆஹ் அழகான ஒரு பிரதேசம்னு தான் சொல்லணும். ஆஹ் பறவைகள் சரி, இந்த இங்க இருக்கக்கூடிய தாவரங்கள் சரி, இந்த ஆஹ் கடற்கரை சரி, எல்லாம் ஒரு அழகான ஒரு பிரதேசம். பொழுத கழிக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான பிரதேசம் என்று தான் சொல்ல வேண்டும்.
யூடியூப் வீடியோ எடுக்கிறது மட்டும் இல்லை, நாங்கள் இப்போ போட்டோவும் எடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த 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 இடம் வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கு. ஏன்னா பி பின் பேக்ரவுண்டும் சரி, போட்டோவுக்கு முதலாவது முக்கியமானதே பின் பேக்ரவுண்ட் தான். அது சும்மா அந்த மாதிரி இருக்கு. இந்த இருக்கிற இந்த இடம் வந்து ஒரு சுகமான காற்று இது எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு இதமான வந்தா ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி. ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் வேலையை கழிக்க ஒரு நாள் வந்து ஒரு புத்துணர்ச்சியா இருக்க உண்மைக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக தான் இருக்குது. நிறைய வாகனங்கள் சரி, பின்னுக்கு இப்ப இங்க இங்க சிட்டிஸ் எல்லாம் இங்க வந்து நோன்பு தொடங்கி இருக்கு. நோன்பு தொடங்கினால ஆஹ் வாகனங்கள் வந்து இந்த வேலை வேலை நேரங்கள் வந்து குறைச்சிருக்குது. அதோட இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இனி இனி வந்து இந்த இடத்துல வந்து ஆட்கள் கூடி போயிடும். அப்ப நாங்க அதுக்காக நேரத்துக்கே வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறோம். சரி, இன்னும் இன்னும் எவ்வளவு இதுகள் இருக்குன்னு பார்ப்போம். ஃபுல் வீடியோ கடைசி முடியும் மட்டும் பாருங்க. அதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நாங்கள் எப்படி இந்த ஞாயிற்றுக்கிழமை பொழுத கழிப்ப கொண்டு வந்தோமோ அதே போல பறவைகளும் எல்லாம் கூடி வந்திருக்கு போல கிடக்கு. எல்லாம் வந்து குளிச்சு இதண்டி அவைய ஒரு குதூகலமா இருக்கிற போல கிடக்கு. அவை இந்த சந்தோஷத்துக்கு வந்து இங்க எங்களை போல வந்து இங்க குடிக்கொண்டிருந்த போல கிடக்கு. இப்போ வந்து நாங்களும் ஒரு வாக்கிங் போற மாதிரி போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்த வந்து சுத்தி நடந்த ஒரு வீடியோவா எடுத்து போடுறது. இங்க இந்த இந்த இடம் ஃபுல்லா சுத்தியே இந்த பேரிச்சம்பழம் அதிகமாக நிற்கிது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள்ல இந்த பேரிச்சம்பழங்களை நாங்கள் அதிகமாக காண காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த கடற்கரை இதை மேலும் அழகுபடுத்துற இடம் வந்து அந்த அதன் ஊடாக வந்து பயணித்த ஒரு படகு படகு மூலம் இங்கே இருந்து படகு மூலம் பயணித்து இங்கே சென்று இங்கே வந்து பொழுதுபோக்கு அம்சங்கள் கணக்கு இருக்கு. சிறுவர்களுக்கான இதை பார்த்தா தெரியும், ரங்க ராட்டினம் அவை போன்று ஆஹ் கணக்க இதுகள் இருக்குது. அதை வந்து ஒரு தீவு மாதிரி அமைச்சு இங்கே அந்த தீவுக்கு போறதுண்டா இங்கே இருந்து படகு மூலம் போய் அந்த தீவை சுற்றி பார்க்கறதா வந்து இது ஒரு வித்தியாசமான முறையில அமைத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையும் அழகாத்தான் இருக்குது. ஒரு மாதிரி வந்ததுக்கு ஒரு பின்னேற போறதுக்கு வந்து சும்மா பெம்பலா இருந்துட்டு போக வந்ததுக்கு வந்து எல்லா இடமும் சுத்தி களைஞ்சு போய் வந்தாச்சு. வீடியோ முடிக்கிற கட்டாவும் வந்துட்டு வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாரும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோட சந்திப்போம். பாய்.